பிக் பாஸ் சீசன் 8 தமிழோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது ப்ரோமோல ஜாக்லின் வந்து ஸோ அந்த பெட்ரூம்ல அந்த முடிவுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி விவாதம் பண்றது தான் ரெண்டாவது ப்ரோமோவா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பத்தியும் பேச போறோம். இன்னொரு பக்கம் லைவ்ல நடந்த சில அப்டேட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. ஜாக்லின் நேற்று நைட் நடந்த நிகழ்வுகள் தான் அந்த ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. ஜாக்லின் வந்து ஒரு 4 பேர்கிட்ட பேசுறாங்க. முத்துக்குமார், தீபக் மற்றும் ரவீந்தர். அந்த ஸ்பிளிட் அப் இருக்கலாம், உட்காந்துட்டு பேசும்போது சொல்லிடுறாங்க, நீங்க என்ன கேட்டீங்க, இந்த பெட்ரூம் எடுத்துட்டா உங்களை ஒரு வாரம் நாமினேட் பண்ணக்கூடாது, ஆண்களை யாருமே நாமினேட் பண்ணக்கூடாது தானே, நான் ஒன்னா இப்படி பண்றேன், என் பெட்டு வேணா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், என்ன 4 வாரம் நீங்க நாமினேட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க ஜாக்லினுக்கு இவங்க ஒரு இது போட்டாங்களா நிபந்தனை, அதை அப்படியே ஜாக்லின் திரும்ப அவங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்ன்ற ஒரு சம்பவம் தான். உடனே வந்து முத்துக்குமார் சொல்றார், ஓ அவங்க போட்ட உடன்படிக்கையில உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ஆமா, அவங்க போட்ட உடன்படிக்கையில எனக்கு மேல விருப்பம் இல்லை, என்னாலலாம் ஒத்துக்க முடியாது, I can't accept that's அப்படின்ற மாதிரி ஜாக்லின் அவங்களுடைய ஸ்டாண்ட்ல இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ப்ராசஸை வந்து நேற்று கேர்ள்ஸே முயற்சி பண்ணி பார்த்தாங்க, அதை பாய்ஸும் அக்ரி பண்ணல. இதே ரீசனை நாங்கள் யூஸ் பண்ணும்போது பாய்ஸ் அக்ரி பண்ணல, நாங்கள் தானே கண்டுபிடிச்சோம், இந்த மாதிரி வேலிடான ரீசனை கண்டுபிடிச்சிருக்கு, எங்களுக்கு தாங்க பலன் கிடைக்கணுன்ற மாதிரி நேற்று அவ்வளோ தெளிவாக இருந்துட்டாங்க. The man behind the back அப்படின்றது ரவீந்திரன் சார் தான். இன்னொரு பக்கம் தீபக் சொல்றாரு, ஸோ எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல முடிவா எடுத்திருக்கோம், என்ன நீ இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி தீபக்கும் பேசுறார். உடனே வந்து ஜாக்லின் அப்படி சைலண்டா கேட்டு, ரவீந்திரன் சார் உனக்கு இது ஒரு விஷயத்துல பிடிக்கல, ஆனா மத்த எல்லாருக்குமே அது பிடிச்சிருக்கே, அப்ப நீ எந்த சைடு நிக்க போறியா, பெண்கள் கூட நிக்க போறியா இல்ல எதிர்த்து நிக்க போறியா, உன்னோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்ற மாதிரி மைண்ட் கேம்ஸ்ல வந்து வேற மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, அதை தான் அங்க மைண்ட் வைஸ் ஒரு பாயிண்ட் போடுறாரு. ஸோ மத்தவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, உனக்கு தான் பிடிக்கல, அப்ப நீ எந்த பக்கம் இருக்க போற அப்படின்ற மாதிரி அங்க கால்குலேஷன்ல போடுறாரு ஜாக்லின் உடனே. ஸோ எனக்கெல்லாம் இந்த பெட்ல தூங்குறதெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க, பெட்லலாம் எனக்கு தூங்குறதே முக்கியம் கிடையாது, என்னோட உரிமை தான் முக்கியம், நாமினேஷன் உரிமை தான் முக்கியம். அதுக்காக நான் யாருக்காகவும் என் நாமினேஷன் உரிமையை விட்டு கொடுக்க முடியாது, நான் நாமினேஷனுக்காக நிற்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே முத்துக்குமார், நாளைக்கு 24 மணி நேரம் எலிமினேட் ஆகிறது நீ யாருன்னா பரவாயில்லையா? ஆமா நான் பரவாயில்ல, நான் வெளியே போறதுனா கூட சந்தோஷமா போறேன் அப்படின்ற மாதிரி பேசுற தைரியம் மிகப்பெரிய வரவேற்பை ஜாக்லின் மேல வந்திருக்கு அப்படின்றதுதான். ஏன்னா எனக்கு பரவாயில்ல, ரிஸ்க் நான் எடுக்கிறேன், தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வெளியே போறதுனால ஓகே, ஆனா என்னோட உரிமைக்காக நான் போராடுவேன் அப்படின்ற மாதிரி நிக்கிற இது இருக்கு இல்லையா, வேற லெவல் ஜாக்லின் நீங்க அப்படின்றது தான் பேச தோணுது. கடைசி வரையுமே அவங்களோட வேல்யூக்காக போராடும். பிக் பாஸை பொறுத்த வரையும் எவன் தன்னந்தனியா நின்று போராடுறானோ அவனுக்கு தாங்க கப்பு கிடைக்கும். ஸோ அந்த வகையில ஒட்டுமொத்த வீடே அவங்களுக்கு எதிராக இருந்தாலுமே நான் என்னோட உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லினோட தைரியம் இருக்கு, அது பாராட்டக்குரியதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு ஸ்டாண்ட்ல தர்ஷிதாலாம் கூட மாறினாங்க. விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, இதெல்லாம் சொல்லிட்டாருன்னும் போது தர்ஷிகா கூட மாறினப்ப ஜாக்லின் ஒரு பொழுதுமே மாறாம என்னோட முடிவு இதுதான், நான் என்ன ஆனாலும் இந்த ஸ்டாண்ட் எடுத்துக்கிறேன்ற மாதிரி அந்த கொசுக்கடியிலும் வெளியெல்லாம் பத்துட்டு இருந்தாங்க. அதுல படுக்கவும் முடியல அவங்களால. ஸோ ஒரு பாயிண்ட்ல வந்து ஏசி இது சரியா தூக்கமே வர முடியாம தான் இருந்தாங்க ஜாக்லின். பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ என்னன்னா ஒரு சில விஷயத்துக்கு வந்து டைம் எடுக்கும் இல்லையா, ஒரு நல்ல விஷயத்துக்குலாம் வந்து it will take some time. அதுதான் ஜாக்லின் பண்ண இதுக்கு. ஸோ பொறுமையாக டைம் எடுத்து நிறைய சம்பவங்கள் நடக்கும் அப்படின்றது தான் ப்ரோமோ 2ல காமிக்கப்பட்டிருக்கு. இது நேற்று நைட் நடந்த நிகழ்வுகள். இதை பற்றி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் ஒரு வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். அடுத்து லைவ்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சித் இருக்கார் இல்லையா? ஸோ ரஞ்சித் வீட்டுக்குள்ள வரும்போது ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி விஜய் சேதுபதி வச்சு செஞ்சதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் வீட்டுக்குள்ள வந்து அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அவர் நான் வந்தால் ஒரு விமர்சனம் சம்பவம் இருக்கும்னு நினச்சேன். பட் ஒரு நல்ல மனுஷனாக தான் இருக்காரு. இன்ன வரையும் நான் பார்த்த வரையுமே காலைல அர்ணவ் கிட்ட பேசினதா இருக்கட்டும், விஜய் விஷால் கிட்ட பேசினதா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையுமே அது ஜாலியாக பேசி உனக்கான ஃபிசிக்கு இதெல்லாம் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல எங்கேஜிங்காக ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்குற நபராக தான் இருக்காரு. ஸோ அவர் இந்த கேமில் கொஞ்சம் நல்லா போவாருன்னு நினைக்கிறேன். பட் சீக்கிரமாக எலிமினேட் ஆகாமல் இருந்தால் ஓகே, ஆமா சாமி அப்படின்ற மாதிரி பேசுறதே வந்து கொஞ்சம் யதார்த்தமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து எல்லாருக்கும் அந்த வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி டிடி போட்டிருக்காங்க போல, இன்ஜெக்ஷன் 1 இயருக்கு ஒன்ஸ், 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி போடணும் இல்லையா? ஸோ வீட்டுக்குள்ளே வந்து எதனா அடிபட்டுட்டா இதுவாகிறதுக்கு டிடி போடுறது பல பேரோட கை வீங்கியிருக்கு. அதுக்கான சொல்யூஷன் மருந்து என்ன அப்படின்றதெல்லாம் பிக் பாஸ் ஒரு பக்கம் கேட்டிருக்காரு. இதுக்கு நடுவில் ஜாக்லின் வந்து இந்த வீடு போர் அடிக்குது, எதனா என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், எதனா ஒரு இன்வால்வ்மெண்ட் பண்ணணும், கண்டென்ட் எடுத்துட்டு வரணுன்ற மாதிரி தொடர்ந்து முயற்சியில ஜாக்லின் ஈடுபட்டு கொண்டே இருக்காங்க. அதில் குறிப்பாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒவ்வொருத்தரோட ஸ்டோரிஸ் கேட்கலாம், வாழ்க்கை வரலாறு, உங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றது தெரிஞ்சுக்கலான்றதுக்காக ஒரு இனிஷியேஷன் எடுத்தாங்க ஜாக்லின். ஸோ எல்லாரும் குரூப்பாக வந்து ஒரு ஏரியாவில் உட்காந்துட்டு பேசுவோம் அப்படின்னும் போது உடனே அர்ணவ் டிக்ளைன் பண்ணிட்டார். தீபக் கிட்ட சொல்லிட்டு தீபக் போய் அர்ணவ் கூப்பிடுறாரு. அப்ப சொல்றாரு, இதுக்கான ஒரு டைம் கொடுப்பாங்க, இதுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க நம்ம ஸ்டோரி சொல்றதுக்கு, அந்த டைம்ல நம்ம ஸ்டோரிஸ்லாம் பேசிக்கலாம், மற்றபடி இப்போ எதுவுமே பண்ண வேணாம், நம்ம சைலண்டா விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அர்ணவ் டிக்ளைன் பண்ணிட்டார். என்னால் பண்ண முடியாதுன்ற மாதிரி அர்ணவ் டிக்ளைன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து அர்ணவ் கிட்ட கேட்டபோது, இல்லை அதுக்கான டைம் கொடுப்பாங்க, அப்ப பேசிக்கலாம், எதுவுமே பண்ண வேணாம். ஆனா பிக் பாஸ் தமிழை பொறுத்த வரையும் அப்படி தராங்களான்னு எனக்கு தெரியல. மலையாள பொறுத்தவரையும் அவங்களோட ஸ்டோரி சொல்றதுக்கு ஒரு 10 நிமிஷம், அது வந்து டாஸ்க்லேயே கணக்கு வராது. எல்லாரோட ஸ்டோரியுமே ரொம்ப முக்கியம், அதை சொல்ல வேண்டிய டைம் கொடுக்க வேண்டும் அப்படின்றது மலையாளத்துல டிசைட் பண்ணியிருந்தாங்க. தமிழ் இந்த சீசன் அது நடக்குதான்னு பார்க்கலாம். எல்லாரோட ஸ்டோரி சொல்றதுக்கு 10 மினிட்ஸ். ஆனால் தமிழ்ல வந்து டாஸ்க்கை பேஸ் பண்ணி அவன் ஸ்டோரி சொல்ல விடாம தடுக்கிறது, அவன் ஸ்டோரியே கேட்கக்கூடாதுன்ற மாதிரி டாஸ்க் வச்சிருக்காங்க. பட் இந்த சீசன் அந்த மாதிரிலாம் நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து அதை டிக்ளைன் பண்ண உடனே சரி வேற எதனா பண்ணலாமே அப்படின்னும் போது சண்டை போடு, ஃபைட் பண்ணு, இதெல்லாம் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாரு. அர்ணவ் சார், நீ எல்லாத்துக்கும் ரெடியா தயாரா தான் வந்துட்டு இருக்கீங்க. இன்னும் அன்ஷிதா மற்றும் அர்ணவோட அந்த பேச்சுவார்த்தைலாம் நடக்கல. ஆனா காலைல அன்ஷிதாக்காக வந்து பேசினார். என்னன்னா டீ மேட்டர்ல, காஃபி மேட்டர்ல வந்து பண்ணிட்டு அன்ஷிதாக்கு காஃபி கிடைக்கல. உடனே அர்ணவ் வந்து ஸோ நீ தான் ஜாக்லின் சொன்னல, மோந்து பார்த்தாவே உனக்கு ஸ்மெல்லு பார்த்தா போதும்ல, அப்போ அந்த காஃபி அன்ஷிதா கொடுத்துறேன் அப்படின்னு. நான் எச்ச பண்ணிட்டேன்டா அப்படின்னுவாங்க. எச்ச பண்ணாலும் அவன் குடிப்பா, கொடுத்துறியா அப்படின்ற மாதிரி அன்ஷிதாக்காக வரணும் வந்து பேசின சீன்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. தற்போதைய லைவ்ல வந்து ஒரு ஜாலியான என்டர்டைன்மெண்ட், ஸோ சின்ன சின்ன டாக்ஸ் மட்டுமே போயிட்டு இருக்கு. அடுத்து மிகப்பெரிய அப்டேட் கிடைச்சதுன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.